உடல்ல நிறைய வலிகள் இருக்குங்க. தாங்க முடியாத வலி, வாத வலி இருக்கு, நரம்பு வந்து குடைச்சலா இருக்குங்க, சயாட்டிகா பெயின் இருக்கு, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், டிஸ்க் பல்ஜா இருக்கு. இதுல கையில வந்து மைல்டா ஒரு ட்ரெமர் இருக்கும். நியூரலாஜிக்கல் டிஸார்டர் வந்ததுனால ஒரு ட்ரெமர் இருக்கிறது நிறைய பேருக்கு. தேவையான ஈஸ்ட்ரோஜன், கால்சியம், விட்டமின் டி மற்றும் மினரல்ஸ் இதுல நிறைஞ்சிருக்கு. இரும்பு சத்து இந்த மாதிரி உணவுகளை எடுக்க எடுக்க நரம்புகள் உங்களுக்கு வலிமையாகும். இதை தாண்டி முக்கியமாக நம்ம கிட்ட நம்ம கிளினிக்ல ஸ்பெஷல் மெடிசன் ஒன்று கொடுத்துட்ருக்குறோங்க. எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்ன தெரியுமா? நம்ம எது சாப்பிட்டாலும் ஒரு 2-3 நாளில் ரிசல்ட் தெரியணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத சிகிச்சை முறைகள் தான் இயற்கை முறையில் இருக்கக்கூடிய சிகிச்சை. ஒரு மருந்து கூட போதும் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை, வாதம் தொடர்பாக இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளுக்குமே இந்த ஒரு மருந்து உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடல்ல நிறைய வலிகள் இருக்குங்க. தாங்க முடியாத வலி, வாத வலி இருக்கு, நரம்பு வந்து குடைச்சலா இருக்குங்க, சயாட்டிகா பெயின் இருக்கு, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், டிஸ்க் பல்ஜா இருக்கு. இதுல கையில வந்து மைல்டா ஒரு ட்ரெமர் இருக்கும். நியூரலாஜிக்கல் டிஸார்டர் வந்ததுனால ஒரு ட்ரெமர் இருக்கிறது நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பார்க்கின்சன் டிசீஸ்ல, மயஸ்தீனியா கிராவிஸ், இந்த மாதிரியான நமக்கு நரம்பு தசைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த முறையில் நம்ம தீர்வுகள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இந்த மாதிரி நரம்புகளை வலிமையாக்க உணவு முறைகள் நிறைய பேருக்கு இந்த உணவு முறை தாங்க தெரியல. என்னென்ன உணவு டாக்டர் சாப்பிட்றது, இந்த உணவுகள் எடுத்தா நம்ம நரம்புகள் பலப்படும்னா எந்த உணவு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எள்ளுங்க. எள்ளா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக கருப்பு எள்ளு அவ்வளவு சிறந்தது. என்னைக்கு நீங்கள் கருப்பு எள்ளை ஒதுக்கி வச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் நல்லெண்ணெயை ஒதுக்கி வச்சிட்டீங்க, நமக்கு என்ன தெரியுமா, நல்லா ஒயிட்டாக இருந்தால் நமக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கருப்பு நிறத்தில் இருக்கிறது நல்லதாக இருந்தாலும் நமக்கு பிடிக்காது. என்னென்னா கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம ஒதுக்கிட்டோம். அப்போது உடலில் நோய்களும் வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். இதுதாங்க ஒரு சீக்ரெட். அப்போ நம்ம உடல் பலமாக இருக்கணும், எலும்புகளில் கால்சியம் சத்து நிறைந்திருக்கணும், நம்ம ஜாயின்ஸ்ல வந்து இந்த ஃப்ளூயிட் கண்டென்ட் கரெக்டாக இருக்கணும். நிறைய பேர் இன்ஜெக்ஷன் பண்றீங்க இல்லையா, ஜாயின்ஸ்ல மூட்டு தேய்மானம் இருக்கு, உட்காந்தா எந்திரிக்க முடியல, நடக்கும்போதே தள்ளாடி நடப்பீங்க, ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு நடப்பீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா எலும்புகள் வலிமையாக இருக்க கருப்பு எள்ளு ரொம்ப சிறந்ததுங்க. சரி, இந்த கருப்பு எள்ளு நீங்க பொடியாக பயன்படுத்தலாம். கருப்பு எள்ளுல சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க, எள்ளு சாதம். அதே மாதிரி எள்ளு துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க, அவ்வளவு நல்லதுங்க. இது எல்லாமே நீங்கள் உணவாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். ஸோ கருப்பு எள்ளுல அவ்வளவு நல்லது இருக்குது. பெண்களுக்கு தேவையான ஈஸ்ட்ரோஜன், கால்சியம், விட்டமின் டி மற்றும் மினரல்ஸ் இதில் நிறைஞ்சிருக்கு. இரும்பு சத்து அதிகங்க. கருப்பு எள்ளு சாப்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நரம்புகள் வலிமையாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக என்னங்க சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கருப்பு உளுந்துங்க. இந்த உளுந்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் பகுதியோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்களேன், அவ்வளோ நல்லது உங்களுக்கு. ஸோ கருப்பு உளுந்து கஞ்சி மாதிரி பெண்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு கருப்பு உளுந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதையும் நீங்கள் சாப்பிடலாம். அதற்கு அடுத்ததாக சுண்டைக்காய். ஸோ சுண்டைக்காய் அப்படின்னு சொல்லும்போது அதிகமான இரும்புச்சத்து, கால்சியம் நிறைந்தது. ஸோ இரும்புச்சத்தும் கால்சியமும் நிறைந்த இந்த சுண்டைக்காயை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல்ல நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நார்ச்சத்து இதில் அதிகம். மோஷன் வந்து நீங்கள் ஃப்ரீயாக போக ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கைகளில் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி இருக்குது, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, இது எல்லாமே நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். ஸோ நிறைய ஆண்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. ஸோ இதை நம்ம சரி செய்யறதுக்கும் சித்த மருத்துவம் இருக்குது. இதில் டயட்லேயே நம்ம சரி செய்யணும்னா இந்த உணவுகளை நீங்கள் எடுத்தாவே ஆண்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பெண்களுக்கும் மெனோபாஸ் டைமில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, அதை சரி செய்யறதுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்த உணவு நம்ம என்னங்க சாப்பிடலாம்னா முருங்கை. முருங்கை பூ, முருங்கை விதை, முருங்கை காய், இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். முருங்கை கீரை, இப்போல்லாம் முருங்கை கீரை உங்களுக்கு கிடைக்கலன்னா அது பவுடராகவே உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஸோ இந்த முருங்கை கீரையை நீங்கள் பவுடர் மாதிரி பயன்படுத்தலாம். ஸோ அந்த பவுடரை எடுத்து இட்லி தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முருங்கை பூ கிடைச்சதுன்னா கூட அந்த உஷ்ணம் பித்தத்தை தணிப்பதற்கு உங்களுக்கு பயன்படுது. முருங்கை பூ கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ரெகுலராக இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துகிட்டே வாங்க. கால்சியம், இரும்பு சத்து உங்களுக்கு உடலில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி உணவுகளை எடுக்க எடுக்க நரம்புகள் உங்களுக்கு வலிமையாகும். இதை தாண்டி முக்கியமாக நம்ம கிட்ட நம்ம கிளினிக்ல ஸ்பெஷல் மெடிசன் ஒன்று கொடுத்துட்ருக்குறோங்க. எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்ன தெரியுமா, நம்ம எது சாப்பிட்டாலும் ஒரு 2-3 நாளில் ரிசல்ட் தெரியணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத சிகிச்சை முறைகள் தான் இயற்கை முறையில் இருக்கக்கூடிய சிகிச்சைகள். இதற்கு முக்கியமாக நம்ம கிளினிக்ல கொடுக்கக்கூடியது, ஏன்னா இந்த மெடிசன் ஒரு வாட்டி நம்ம வாங்கிட்டோம்னா திரும்ப ஃபோன் பண்ணி மற்ற மெடிசன் சாப்பிட்றீங்களோ இல்லையோ இதை கரெக்டாக நீங்கள் வாங்கிடுறீங்க. அதுதான் வாத சாந்தி கஷாயம் அப்படின்னு சொல்கிற மருந்துங்க. இந்த வாத சாந்தி கஷாயம் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை, உடல் வலியாக இருக்கட்டும், முக்கியமாக உங்களுக்கு சுகர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுகர் லெவலை குறைக்கிறதுக்கும் இந்த வாத சாந்தி கஷாயம் பயன்படுதுங்க.
மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலியை குறைக்கவும் இந்த கஷாயம் நமக்கு பயன்படுது. நரம்புகள் தொடர்பான வலி இருக்கு, டிஸ்க் பல்ஜ் இருக்குங்க, எனக்கு இடுப்புல இருந்து கால் வரைக்கும் சயாட்டிக் பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எல்லாமே சரி செய்யறதுக்கு உங்களுக்கு வாத சாந்தி கஷாயம் பயன்படுது. வாத சாந்தி கஷாயம். ஸோ இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் பார்த்தோம்னா மருதம்பட்டை, மாவிலங்கப்பட்டை இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மரப்பட்டைகளுமே வாத நோயை குறைக்கக்கூடியது. மரமஞ்சள்ங்க அவ்வளோ நல்லது. ஸோ மரமஞ்சள் பற்றி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மரமஞ்சள் தொடர்ந்து நம்ம எடுக்க எடுக்க உடல்ல நரம்புகள், எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாக ஆரம்பிக்கும். அடுத்ததாக அமுக்ரா கிழங்கு இருக்கு. ஸோ இந்த அமுக்ரா கிழங்கும் பார்த்தீங்கன்னா உங்க உடல்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு இது நமக்கு பயன்படுது. ரெகுலராக இந்த வாத சாந்தி கஷாயம் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். நிறைய பேர் வந்து இல்லைங்க நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், நான் வெளியூருக்கு போகிறேன், 2-3 பேக்கெட் சேர்த்தே கொடுங்க, இது இல்லைன்னா என்னால் நடக்கக்கூட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மருந்து கூட போதும் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை, வாதம் தொடர்பாக இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளுக்குமே இந்த ஒரு மருந்து உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். நிறைய எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குது, பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய மசில் கிராம்ப்ஸ் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் இருக்குது. ஸோ நரம்புகளை வலிமையாக்குறதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? இதை நம்ம சரி செய்யறதுக்கு, இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த கஷாயம் உங்களுக்கு பயன்படும். இந்த கஷாயம் நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லிங்க காலை இரவு கட்டாயம் 2 வேளை குடிக்கணும். குறைந்தது ஒரு 15 நாட்களுக்கு 2 வேளை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. ஸோ 2 வேளை இதை எப்படி நம்ம குடிக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீர் விட்டுக்கணும். நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அது ஒரு கிளாஸாக வந்த பிறகு 3 பங்கு தண்ணீர் ஒரு பங்காக வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. வடிகட்டி அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ காலையில் அந்த கஷாயத்தை குடிச்சிடணும், வாதசாந்தி கஷாயம் குடிச்சிடணும். அதே மாதிரி இரவு, ஏன்னா இந்த குளிர்காலங்களில் நிறைய பேருக்கு இந்த வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். குதிகால் வலிங்க, தரையில் என்னால் நடக்கவே முடியல, கால் வைக்க முடியல அப்படின்னு சொல்வீங்க. இந்த சயாட்டிகா பெயின் இருக்குது, ஹீல் பெயின் இருக்குது, கால்கேனியஸ் ஸ்பர் இருக்குது, குதிகால் வலி, எனக்கு வந்து குதிகால் எலும்போட வளர்ச்சி தெரியுதுன்னெலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லை பார்க்கின்சன் டிசீஸில் வரக்கூடிய கை நடுக்கம், ஸோ இந்த மாதிரி கை நடுக்கம் இருந்தாலும் நமக்கு என்ன செய்யுதுன்னா இந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வாதம் நமக்கு உடலில் சமநிலையில் இருக்கணும்னா இந்தந்த வழிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். உணவு முறை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு நரம்புகளை வலிமை சேர்க்கக்கூடிய வழிமுறைகள்ங்க. அதே மாதிரி இந்த வாதசாந்தி கஷாயமும் எவ்வளவு, அதாவது 80 வகையான வாதத்திற்கும் வாத நோய்களுக்கும், நடுக்குவாதம் இருக்குது, உங்களுக்கு ஸ்ட்ரோக் பேரலிசிஸ் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மெடிசன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளும் உங்களுக்கு ஆன்லைனில் வழங்கப்படுது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.